மீண்டும் ஒரு விளையாடி உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி. மகளிருக்கான உலகக்கிண்ண போட்டிகள் இந்தியா மற்றும் இலங்கையில் நடைபெற்று இப்பொழுது அரையிறுதிப் போட்டிகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. முதலாவது அரையிறுதிப் போட்டி நேற்றைய தினத்தில் இங்கிலாந்து மகளிர் அணி மற்றும் தென்னாப்பிரிக்கா மகளிர் அணிக்கு இடையிலான போட்டியில் தென்னாப்பிரிக்கா மகளிர் அணி சிறப்பான வெற்றி பெற்று இறுதிப் போட்டிக்கு தகுதி பெற்றிருப்பது குறிப்பிடத்தக்கதாகவே இன்றைய தினத்தில் இரண்டாவது அரையிறுதிப் போட்டியாக போட்டியை நடத்தும் இந்திய அணியும் ஆஸ்திரேலியா மகளிர் அணியும் இன்றைய தினத்தில் மும்பையில் மோதியிருந்தார்கள் என்பது குறிப்பிடத்தக்க. இந்த போட்டியை பொறுத்தவரையில் நாணய வெற்றி பெற்றிருந்த ஆஸ்திரேலியா மகளிர் அணி முதலாவதாக தமது அணியை களத்தடுப்பை தேர்வு செய்தனர். அதன் அடிப்படையில் 49.5 பந்து வீச்சில் 338 ஓட்டங்களை பெற்றுக்கொண்டு சகல விக்கெட்டுகளும் இழந்து கொண்டார்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. ஒரு சிறந்த துடுப்பாட்டத்தை வழங்கியிருந்தார்கள் ஆஸ்திரேலியா மகளிர் அணி. ஆகவே லிட்டல் போல்ட் 93 பந்துகளை எதிர்கொண்டு 4 ஓட்டங்கள் 17, 6 ஓட்டங்கள் 3 ஓட்டங்கள் 119 ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்த அதிகப்படியாக சதத்தை பூர்த்தி செய்திருந்தார். பெரி 4 ஓட்டங்கள் 6, 6 ஓட்டங்கள் 2 இடங்களாக 77 ஓட்டங்களையும் பெற்றுக் கொடுத்தது. இரண்டாவது விக்கெட்டுக்காக இவர்களிடையே 133 பந்துகள் அதிரடியான 155 ஓட்டங்கள் இணைப்பாட்டம் பகிரப்பட்டது குறிப்பிடத்தக்கது. முதல் 34 பந்து ஓவர்களிலே ஆஸ்திரேலிய மகளிர் அணியை பொறுத்த 220 ஓட்டங்களுக்கு 3 விக்கெட்டை மாத்திரம் இழந்தது. அதன் பின்னதாக சிறப்பான இந்திய பந்து வீச்சாளர்களின் விக்கெட்டுகள் இடையிடையே விழ இறுதி நேரத்தில் இந்த 338 ஓட்டங்கள் சகல விக்கெட்டுகளையும் இழந்ததற்கு காரணமாக இருந்தார் என்பது குறிப்பிடத்தக்கது. இதில் கார்டன் 4 ஓட்டங்கள் 4, 6 ஓட்டங்கள் 4 இடங்களாக அதிரடியாக 45 பந்துகளில் 63 ஓட்டங்களை இறுதி நேரத்தில் பெற்றுக் கொடுத்ததுமே குறிப்பிடத்தக்கது. இந்திய பந்துவீச்சாளரில் ஸ்ரீசரணி மற்றும் தீப்தி சர்மா தலா 2 விக்கெட்டுகளையும், கிராண்டி கவுட், அமன்ஜோத் மற்றும் ராதா யாதவ் தலா ஒவ்வொரு விக்கெட்டுகளையும் வீழ்த்தியது குறிப்பிடத்தக்கது. இந்திய மகளிர் அணிக்கு 50 ஓவர்களில் 339 ஓட்டங்கள் இலக்காக நிர்ணயிக்கப்பட்டிருந்த வழக்கில் இன்றைய தினத்தில் ஷஃபாலி வர்மா களமிறங்கி முதல் 5 பந்துகளில் 4 ஓட்டங்கள் 2 இடங்களாக 10 ஓட்டங்கள் பெற்றிருந்த வழக்கில் அதிரடி காட்டம் முனைந்து 1.3 பந்து வச்சு 13 ஓட்டங்களுக்கு முதலாவது விக்கெட் வீழ்த்தப்பட்டிருந்தது. அதன் பின்னதாக ஸ்மிருதி மந்தானாம் சிறப்பான ஒரு இணைப்பாட்டத்தை ஜெமிமா ரோட்ரிஜோடு இணைந்து ஆடிக்கொண்டிருந்த வழக்கில் 4 ஓட்டங்கள் 2, 6 ஓட்டம் 1 இடம் 24 ஓட்டங்களை பெற்றிருந்த வழக்கில் 59வது ஓட்டங்கள் பெறப்பட்ட நிலையில் இரண்டாவது விக்கெட் வீழ்த்தப்பட்டது என்பது குறிப்பிட துரதிருஷ்டமான ஒரு ஆட்டமிழப்பு சர்ச்சைக்குரிய முறையில் ஆட்டமிழப்பு வழங்கப்பட்டிருந்தது. ஆகவே மூன்றாவது விக்கெட்டுக்காக ஜெமிமா ரோட்ரிக்ஸ் மற்றும் ஹர்மன்பிரீத் கவுர் அணியின் தலைவி சிறப்பான ஒரு உலக சாதனை இணைப்பாட்டத்தை பகிர்ந்திருந்தார்கள். 156 பந்துகளில் 167 ஓட்டங்கள் மூன்றாவது விக்கெட்டுக்காக இணைப்பாட்டம் பகிர்ந்து உலக சாதனையும் படைத்திருந்தார்கள். அதில் ஹர்மன்பிரீத் கவுர் சிறப்பான ஆட்டத்தை 88 பந்துகளில் 4 ஓட்டங்கள் 10 6 ஓட்டங்கள் 2 அடங்களாக 88 ஓட்டங்கள் பெற்றிருந்த வேளையில் முக்கியமான தருணத்தில் ஆட்டமிழந்து வெளியேறினார். அதன் பின்னதாக நான்காவது விக்கெட்டுகள் ஜெமிமா ரோட்ரிச் மற்றும் தீப்தி சர்மாக்கள் என சிறந்த இணைப்பாடு 33 பந்துகள் 38 ஓட்டங்கள் பெற்றிருந்த வேளையில் தீப்தி சர்மா 4 ஓட்டங்கள் 3 ஓட்டங்களாக 24 ஓட்டங்களை பெற்று துரதிருஷ்டமான முறையில் ரன் அவுட் முறையில் ஆட்டம் இழந்து வெளியேறியமை குறிப்பிடத்தக்கது. அதன் பின்னதாக ஐந்தாவது விக்கெட்டுக்காக ஜெமிமா ரோட்ரிச் மற்றும் ரிச்சா கோஸ், பெண் தோனி என அழைக்கப்படும் ரிச்சா கோஸ் 16 பந்துகளில் 4 ஓட்டங்கள் 2 அடங்களாக 6 ஓட்டங்கள் 2 அடங்கள் 26 ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்தோடு ஐந்தாவது விக்கெட்டுக்காக ஜெமிமா ரோட்ரிச் 31 பந்துகளில் 45 ஓட்டங்கள் பெற்றுக் கொடுத்து ஆட்டமிழந்தமை குறிப்பிடத்தக்கது. அதன் பின்னதாக இறுதி நேரத்தில் ஆறாவது விக்கெட்டுக்காக ஜெமிமா ரோட்ரிச் மற்றும் அமன்ஜோத் 15 பந்துகள் 31 ஓட்டங்கள் பிரிக்கப்படாத இணைப்பாட்டம் பெற்றுக் கொடுத்தமை குறிப்பிடத்தக்கது. இது ரிச்சா கோஸ் 134 பந்துகளில் 14 4 ஓட்டங்களாக ஆட்டம் இழக்காத 127 ஓட்டங்களை முதலாவது உலக கிண்ண சதத்தை பெற்றுக் கொடுத்த மூன்றாவது சதத்தையும் பூர்த்தி செய்து இந்த அமன்ஜோத் 8 பந்துகளில் 4 ஓட்டங்கள் 2 அடங்களாக ஆட்டம் இழக்காத 15 ஓட்டங்கள் பெற்றுக் கொடுக்க 48.3 பந்து வீச்சில் 5 விக்கெட்டுகளில் 341 ஓட்டங்களை இந்திய மகளிர் அணி பெற்றுக் கொடுத்த 5 விக்கெட்டுகளில் உலக சாதனை சேசிங் உலக சாதனை படைத்திருந்தார்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. வரலாற்று சாதனையாகும் இது பதியப்பட்டிருக்கு. இதற்கு முன்னதாக இந்திய அணிக்கு எதிராக ஆஸ்திரேலிய மகளிர் அணி 2025ஆம் ஆண்டு நடைபெற்ற போட்டியில் 331 ஓட்டங்கள் சேசிங் செய்ததே சாதனையாக அது இருந்தது. அதனை இன்றைய தினத்தில் இந்திய மகளிர் அணி முறியடித்திருப்பதும் குறிப்பிட்டு கூற வேண்டிய விடயமாக இருக்கிறது. இந்த போட்டியில் ஆஸ்திரேலியா பங்கந்து வீச்சை பொறுத்தவரையில் சதர்லேண்ட் மற்றும் கேத் தலா 2 விக்கெட்டுகளையும் வீழ்த்தியதோடு இந்த போட்டியில் சிறப்பாக 137 ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்த ஜெமிமா ரோட்ரிச் இந்த போட்டியின் சிறந்த வீராங்கனைக்கான விருதையும் பெற்றுக்கொண்டார் என்பது குறிப்பிடத்தக்கதாக. இந்திய மகளிர் அணி இறுதிப் போட்டிக்கு தகுதி பெற்றிருக்கிறது. ஆகவே தென்னாப்பிரிக்கா மகளிர் அணியினோடு இறுதிப் போட்டியில் சந்திப்பதும் குறிப்பிடத்தக்கது. மீண்டும் ஒரு விளையாட்டு செய்தியோடு உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அன்பின் பதுளை தாஸ். வணக்கம் அன்பு சொந்தங்களே.